ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னன்னா, தமிழர் பெருமையை உலகெங்கும் பறைச்சாற்றியவன், படைத்தவனுக்கே தன் படையை காட்டி பயம் செய்தவன், ராட்சச மலைகளுக்கும் அடங்காத நின்ற வீரன், பயம் என்ற சொல் அவன் அகராதியிலேயே இல்லாதவன், எதிர்ப்படைக்கு சிம்ம சொப்பனமாக நின்று வெற்றியை தழுவி இன்று வரையில் வரலாற்றில் மிகவும் பேசப்படுபவன், பொழுதுபோக்குக்கே போர் புரிந்த பொல்லாதவன், தன் மக்களுக்கும் தன் நாட்டிற்கும் வாரி வாரி வழங்கிய வாழ்ந்த கடவுள் அவன். ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் தன் நிழல் மண்ணில் படாமல் நிற்கும் சிகரமாக நிற்கும் அந்த சிவன் ஆலயம் பொற்கோயிலை கட்டிய நமது பாட்டன் வீரன் சூரன் ராஜராஜ சோழனை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். ஆனால் வருத்தம் என்னவென்றால், ராஜராஜ சோழன் இறந்தது ஒரு தற்கொலை கொலை என்று பரவலாக கட்டுக்கதைகள் வந்து கொண்டே இருக்கிறது. ராஜராஜ சோழன் உண்மையில் இறந்தது எப்படி என்று பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராஜராஜ சோழன் கொல்லப்பட்டார்னு வதந்திகள் பரவுது. அதுல என்னன்னா, ஒன்று, இலங்கையிலிருந்து வந்த ஒரு பெண் ராஜராஜ சோழனை பொற்கோயிலிருந்து தள்ளி கொலை செய்தாள்னு ஒரு வதந்தி இருக்கு. இன்னொன்று, அவரின் மகனே, அதாவது ராஜேந்திர சோழனே ராஜராஜ சோழனை கொலை செய்தார்னு சில கட்டுக்கதைகளும் இருக்கு. உண்மை என்னவென்றால் இது இரண்டுமே வதந்திகள் மட்டுமே. ஒன்று, இலங்கையிலிருந்து வந்த பெண் ராஜராஜ சோழனை பொற்கோயிலிருந்து தள்ளி கொலை செய்தாள்னு சொல்றாங்க. அது முற்றிலும் பொய். ஏனென்றால் இந்த காலகட்டத்திலேயே மந்திரிகளுக்கு எப்படிப்பட்ட பாதுகாப்பு இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த காலத்துல பல லட்ச படைகளை வைத்து கொண்டிருந்த ராஜராஜ சோழனுக்கு எப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதனால இலங்கையிலிருந்து ஒரு பெண் வந்து ராஜராஜ சோழனை சந்தித்து அவரை கொலை செய்தாள் என்றது தமிழருக்கு மிகவும் பழிச்சொல்லாக இருக்கிறது. அது வெறும் கட்டுக்கதை என்பதே உண்மை. இரண்டாவது கட்டுக்கதை, ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனை கொன்னுட்டாரு, மகனே தந்தையை கொன்னுட்டாருன்னு ஒரு வதந்தி பரப்பப்படுது. அது வதந்தி மட்டுமே. ஏனென்றால் ராஜேந்திர சோழன் பதவிக்காக ராஜராஜ சோழனை கொன்னிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா தமிழ் மரபுல அப்பாவை கொன்னுட்டு தமிழன் பதவிக்கு வருவது என்பது இயலாத காரியம். ஒருவேளை ராஜராஜ சோழனை ராஜேந்திர சோழன் கொன்னிருந்தால் குடிமக்களே ராஜேந்திர சோழனை அழிச்சிருப்பாங்க. எனவே அது கட்டுக்கதை. தமிழ் குடிகளின் நம்பிக்கையும் தமிழர்களின் வீரத்தையும் கொச்சப்படுத்துவதற்காக ஒரு சிலரால் பரப்பப்படும் கட்டுக்கதையே இது. அப்போ உண்மையாவே ராஜராஜ சோழன் எப்படி இறந்தார் என்பதுதான் இப்போது மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
தமிழனின் மரபு என்னன்னா, ஒரு தமிழன் இறந்தார்னா அவர் எப்படி இறந்தாரு, அவர் எந்த இடத்துல இருந்தாரு அப்படின்றத கல்வெட்டுகளை செதுக்கிற பழக்கம் இருக்கு. ராஜராஜ சோழன் ஆட்சி பொறுப்பை தன் மகனான ராஜேந்திர சோழனுக்கு கொடுத்துட்டு ஆட்சி பொறுப்புல இருந்து விலகினார். விலகிய பிறகு ஒரு முழு சிவனடியாரானார் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் வயதாகி உடம்பு மெலிந்து ஜடாமுடியுடன் எண்பது தொண்ணூறு வயது வரை வாழ்ந்து இயற்கை மரணம் அடைந்தார் என்பதே உண்மை. அதற்கான சான்றுகளை இப்போது பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க படத்தில் சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கம் பக்கத்தில் இருக்கிறது தான் ராஜராஜ சோழன். உடம்பு மெலிந்து ஜடாமுடி தாடி என்று சிவபக்தராக காட்சியளிக்கிறார். இந்த சிலையை வடிவமைச்சு கல்வெட்டில் செதுக்குனது யாருன்னா ராஜராஜ சோழனின் கொள்ளு பேரனான முதலாம் குலோத்துங்க சோழன் தான் இந்த சிலையை உருவாக்கினார். இந்த சிலையை வடிவமைத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி இருபது. ராஜராஜ சோழனுடைய பேரனே அவருடைய தாத்தா வயசாகி இருக்கிறத சிலையா அமைச்சிட்டு போயிருக்காரு. ராஜராஜ சோழனின் இறப்பிற்கு பிறகு தன் மகன் ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழனுக்கு ஒரு கோயில் கட்டினார். அதுவும் உடையலூர்ல இருக்கு. அந்த கோயில் பிற்காலத்தில் வந்த பாண்டிய மன்னர்கள் தரமட்டமாக்குனாங்க. ஆனால் பொற்கோயிலை மட்டும் ஏன் விட்டு வச்சாங்கன்னா அவர்களும் சிவபக்தர். எனவே பொற்கோயிலில் இருக்கும் சிவனின் காரணமாகவே அந்த கோயில் மேலே கை கூட வைக்கல பாண்டியர்கள். ராஜராஜ சோழனின் நினைவிடமாக ஒரு லிங்கத்தை வச்சு இப்பவும் வழிபடுறாங்க உடையலூர்ல. வீரன் ராஜராஜ சோழன் கொல்லப்படலைன்றது இந்த காணொலியில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, அவர் இயற்கையாக மரணம் அடைஞ்சார் அப்படின்றதுக்கு சான்று தான் அவருடைய முதுமை காலத்துல அவருக்கு சிலை வைத்த அவருடைய கொள்ளு பேரனான முதலாம் குலோத்துங்க சோழன். இதைவிட சான்று வேணுமான்னா ராஜராஜ சோழன் இடிக்கப்பட்டு இன்று வரை பூமிக்கு அடியில் இருக்கும் அந்த கோயிலை தோண்டி எடுத்து ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்தால் கண்டிப்பாக ராஜராஜ சோழன் எப்படி இயற்கை எய்தினார் என்பதை விரிவாக கண்டறியலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.